ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த திருக்கார்த்திகையில் ஒரே ஒரு நிமிடம் கேட்டுப்பார் இந்த சாயப்பா சொல்வதை. அது உத்தரவாக கூட எடுத்துக்கொள். ஆம் செல்லமே, நீ எதையெல்லாம் எதிர்நோக்கிய காத்து கொண்டிருந்தாயோ அது எல்லாம் நிச்சயமாக இந்நாளில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். மன நிம்மதியும் மனசாந்தியும் நிச்சயமாக கிடைக்கும். வண்ணமயமாக இன்று உதித்திருக்கும் இந்த நல்ல நாளான திருக்கார்த்திகையில் உனக்கு பல அதிசயங்களும் சந்தோஷங்களையும் நிறைக்கும் நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. சுவாசம் நம் மெய்யில், முயற்சி நம் கையில், இந்த இரண்டுமே நம்பிக்கையின் பிடியில். நம்பிக்கையை வளர்த்து வளமும் நலமுமாக இருக்க வேண்டும். இன்று உன் சாயப்பா சோர்ந்து போன உனக்கு நம்பிக்கையான உறுதியூட்டும் வாக்கையே கொடுக்க வந்துள்ளேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்லதொரு வார்த்தைகளை கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புக்கள் என்று யார் உன்னை வசைபாடினாலும் அது உன்னை நிச்சயமாக தீண்டவே தீண்டாது. அது தீண்டும் அளவிற்கு உன்னை விடமாட்டேன். நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். அதை காதில் வாங்காதே. ஏனென்றால் உன் வீட்டு சூழ்நிலைகளை கண்டு பதற்றமாக இருக்கிறாய். உன் சூழ்நிலை நிச்சயமாக மாறும். தற்போதைய நிலை கண்டு கலங்க வேண்டாம், துவள வேண்டாம். நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க வேண்டாம். பொறுமையை காத்துக்கொள். உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்தில் இருந்து எரிந்துவிடு. நிச்சயமாக உன் நிலை மாறி சர்வ நிச்சயமாக ஆனந்தமான வெற்றி பெற்று வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ உடைந்து போயிருக்கின்றாய். ஏன்? உன்னிடம் எனக்கு பிடித்ததை உன் தைரியம் மட்டும்தானே. அப்படி தைரியமாக இருக்கும்போது ஏன் உடைந்து போயிருக்கிறாய்? எதற்கும் கலங்காதே என்று நான் பலமுறை சொன்னாலும் கேட்காமல் மனம் கலங்கி உடைந்து போயிருக்கிறாய். எதற்கும் கலங்காதே. ஏனென்றால் உனக்கான நிச்சயமான நேரம் வரும். உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய முக்கியத்துவமும் உன் தியாகமும் உன் மதிப்பையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உன்னை வெறுத்தவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள் கண்டிப்பாக உன்னை தேடி வருவார்கள். உன் உயிரான உறவு உன்னை மனமுடைய செய்து விட்டதை என்று கவலைப்படாதே.
உனக்கு நான் பலமுறை சொல்லி உள்ளேன், நீ காதில் கூட வாங்கவில்லை. யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் உன் மனதை உடைத்தாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் உன் மனதை உடைத்து விட்டார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அன்பை புரிந்து இவர்கள் உன்னிடம் நிச்சயமாக வருவார்கள். உனக்கு இப்போது எதுவும் புரியாது. அவர்கள் வரும் நேரத்தில் நான் சொன்னது உனக்கு ஞாபகம் வரும். நீ உண்மையாக இருந்தாய், ஆனால் அவர்களோ உன் மனதை உடைத்துவிட்டு சென்று விட்டார்கள். உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நான் நிச்சயமாக வர வைப்பேன். உடைந்து போன உன் மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். என்மேல் நம்பிக்கை இருந்தால் காத்திரு. என் முன் அவர்களை உன்னிடம் பேச வைப்பேன். மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்வேன். தைரியமாக இரு. உனக்காக எப்போதும் நான் இருக்கிறேன் அல்லவா? என் பிள்ளையான நீ எந்த கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை நீ ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை கண்கூடாக பார்ப்பாய். ஆம் செல்லமே, உன் துன்பங்களுடன் போராடி போராடி சோர்வாகி விட்டாய் அல்லவா? என் பிள்ளைக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த விருப்பம் நிறைவேறும் காலம் இது. இன்று உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒரு படி எடுத்து வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் சுகமான சந்தோஷத்தின் எதிர்காலத்திற்கு நீ எடுத்து வைக்கும் முதற் படி அது. உன் வெற்றிக்கான திருப்பு முனையும் கூட அதுதான். ஆகவே நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும் நிச்சயமாக. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதிர்ஷ்டம் கொடுக்கப் போகுது. வெற்றியும் கொண்டாட்டமும் வெகு தூரத்தில் இல்லை. என்னை சரணடைந்து விட்டாய் அல்லவா? உன் வாழ்வை இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். பல இடங்களில் உன் நிம்மதியை இழந்து தவிக்கும் உன் மனம் பல வேதனையால் காயப்பட்டுள்ளது. அப்படித்தானே? ஆகவே இதோ காயப்பட்ட உன் மனதிற்கு இந்த சாயப்பா நிச்சயமாக நிம்மதியை மருந்தாக தருவேன். நீ காத்து கிடந்ததெல்லாம் போதும். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. அது உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறவும் உள்ளது. இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறாய். இரட்டிப்பான மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. நீ எப்போதும் சாயப்பா நல்லது செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் முகத்தில் என்றும் புன்னகையைத்தான் பார்க்கிறேன்.
அழுகையை பார்க்கக்கூடாது. ஏன்னா புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என்னை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன் என் செல்லமே. உனக்குள் நீ புலம்பியதெல்லாம் போதும். அந்த நாளெல்லாம் மறையப் போகிறது. இனி உன் வாழ்வில் நல்லதுதான் நடக்கப் போகிறது என் செல்லமே. பிரச்சனையே வாழ்க்கையின் கஷ்டகாலமாக உள்ளது என்றும் உன் மனம் சில இடங்களில் புலம்புகிறாய். வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களே அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்த போது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்வது சாத்தியமல்ல. வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. ஆகவே பிரச்சனைகள் வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் போதும். அப்போது மனப்பக்குவம் வரும், தைரியம் வரும், புத்தி கூர்மை, சாதுரியம் எல்லாம் வரும். வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வந்ததென்றால் சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம் என் செல்லமே. கவலைப்படாதே. பல நாள் போராடி கொண்டிருக்கும் உனது பிரச்சனைகள் ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நன்மைகளும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. நீ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்து விட்டாய். இனி என்னுடைய பரிபூர்ண ஆசிகளை ஒளியாக தந்து உன் வாழ்வை சந்தோஷமாகச் செய்யப் போகிறேன். நிம்மதியை இழந்து தவிக்கும் உன்மேல் பல வேதனையால் காயப்பட்டுள்ளது. காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை மருந்தாக தரப்போகிறேன் என் செல்லமே. கவலையின்றி நிம்மதியாக இரு. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் உன் தேவைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும் அதிசயத்தை காணப்போகிறாய். வீண் சிந்தனை வேண்டாம், மனதை கெட செய்துவிடும். இந்த சாயப்பாவை நம்பு, நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ நல்லது செய், உனக்கானது நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நீ உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. தொட முடியாத இடத்தில் கனவு இருந்தாலும் அதை தொட்டு விடலாம். என் மீது நம்பிக்கை வை, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.